ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன சேலஞ்சுனா நூடுல்ஸ் சேலஞ்ச் வைக்க போகிறோம். வாங்க சாப்பிடலாம்.
Eating challenge friends.
யார் ஃபர்ஸ்ட் வின்னாங்களோ அவங்களுக்கு எவ்வளவா?
Fifty fifty fifty.
ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா.
Fifty ருபீஸா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், யார் வின்னாங்கிறாங்க பார்க்கலாம்.
ஆமாம், சாப்பிடுங்க.
Three two one.
சுடுது. நல்லா உக்காரணும். சேலஞ்சு பண்ணுறேன் நானுங்க ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் வச்சுருக்கேன்.
ஃபர்ஸ்ட் என்ன பண்ணண்டா, அப்பதான் கால்
இங்கே போடு, சோறு போடு.
நீங்கள் ஈட்டிங் சேலஞ்ச் பண்ணுங்கள், நானாக சாப்பிட்றேன். எனக்கு பசிக்குது.
அது ஒரு கவருக்கு.
முதல்ல நீ சாப்பிடு. பேசிக்கிட்டே இருந்தனே தோத்துருவேன். அவன் சாப்பிட்றதுல இன்ட்ரெஸ்ட் காட்டுக்கிறான். கேட்டுதானுங்க.
ம்
செம்பு பொறுமையாக வைக்கணும்.
வெயிட் ஆகுதா?
அதுக்கு சின்ன செம்பு எடுத்துருக்கணும்.
எக்கை வந்து தேய்ச்சிட்டுக்கிறான்.
ம் லைட்டாக முதல்ல தின்னு, அதெல்லாம் இருக்கக்கூடாது.
ஏன் கொஞ்சம் கம்மியா போச்சு.
அவன் கொஞ்சமாக இப்போ சாப்பிட்டு சாப்பிட்டே இருக்கிறான். நீ ஒரே டைம் நிறைய வாயில் போட்டு வேடிக்கை பார்க்குற.
ம் ம் ரெண்டு பேர்த்துக்கு சரி சரி தானே போட்டேன்.
ம்
ம் சரி, சாப்பிட்டு முடிச்சும் கொஞ்சம் வாங்கிக்கலாம். ம் அவன் ஐம்பது ரூபாய்க்கு கேச்சு போட்டான்.
நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிடுவோம்.
நான் தப்புன்ட்டேன். ஏமா தான் தப்பு.
ஆ
யார் இதில் ஃபஸ்ட்டு வின் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நூடுல்ஸ் தரேன்ட்டு வைக்காத போட்டேன்.
ஆ
ம்
கொஞ்சம் சாப்பிட்டு சாப்பிட கொஞ்சமாக அள்ளி போடு, அப்புறம் சரி சாப்பிடணும். ஒரே டைம் அவ்வளோ வரணும்.
கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி போடுறா.
ஆ
அவன் ரவ ரவே அள்ளி போட்டு சீக்கிரம் காலி பண்ணுறான்.
அப்படியா?
ம் கன்ஃபார்ம் அவன் தான் ஜெயிக்க போகிறான்.
யார் ஜெயிச்சாலும் ரெண்டு பேரும் தான் வாங்க போகிறோங்க.
ம் ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி வாங்கிக்கணும்.
சாப்பிட்டு சோறு ஒன்று வாங்கி சொல்லு.
இன்னும் ஏன் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுங்க.
ஆமா, சாம்பார் ஈட்டிங் சேலஞ்ச்
சாம்பாரா ஒரு நாளைக்கு பிரியாணி பண்ணிவிட்டு பிரியாணி ஈட்டிங் சேலஞ்ச் வாங்கிக்கலாம்.
ஏற்கனவே போட்டோமே.
இவன் மா இவன் தான் வின்னாவான்.
ஆ
பேசிக்கிட்டே இருக்கிறீங்க, சாப்பிடுங்க.
மா அங்கதான் மா தாத்தா வீட்ல நான் ஒரு நாளைக்கு வீடு நடந்தேன்ல பிரியாணி சேலஞ்சில் நான் தான் வின்னான் ஃபர்ஸ்ட் பிளேஸ்.
நான் இவன் போறேன். ஆனா நூடுல்ஸ் தோக்க முடியாது.
ஒரு நாளைக்கு அவனும் ஜெயிச்சாரா, நீ ஒரு நாளைக்கு இது பண்ணுற, அவ்வளோதான்.
எல்லா வாட்டியும் அவன் தான் வினாவான்.
எனக்கு கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது. கொஞ்சம் கம்மியாக போச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆ அதான் தான் சீக்கிரமா சீக்கிரமா சாப்பிட்றேன்.
ஆமாம். ம்
சரி பரவாயில்ல, ஆயிடுச்சு, சாப்பிடு. இனிமேல் நெக்ஸ்ட்டு ஒரு வெயிங் ஸ்கேல் வாங்கி வச்சுக்கலாம். வெயிட் போட்டு கொடுக்கலாம் இனிமேல்ட்டு.
ம் ஆமாம்.
சரியா?
ம்
சரி, ஒரு சின்ன வெயிட் ஸ்கேல் வாங்கிடலாம் விடு ஆன்லைனில்.
அது
அங்கே இருக்குது.
ம்
அது வந்து இந்த வீட்டுக்கு.
ஆமாம்.
அது அண் அண்ணா வீட்டில் அண்ணா கடையில் அங்கேயா?
ஏய் சாப்பிட்றா.
ம்
நான் சேலஞ்சு வரல.
ஆ அதான் வினாவான்.
ஆ பாப்பா eating challenge,
ம்
sambar rice eating challenge.
Sir win ஆயிட்டார்.
வாயை ஃபினிஷ் பண்ணு.
அதுக்குள்ள நான் குளிச்சுக்கிட்டே இருந்தேன்.
அவன் ஆடி அசைஞ்சு சாப்பிட்றதா கூட கொஞ்சம் ரெண்டு வாய் தான் தின்னுவான்.
முடிஞ்சு.
ம் தன்னா. சரி, அப்புறமா தரேன் காசு.
சாப்பிட்டு தட்டுமாண்ணே.
சாப்பிட்டுக்கிறல்ல?
நான் நினச்சேன் நாளைக்கு காய கொடுப்பீங்கன்னு.
ஆ சார் வின்னாட்டாரு. இவர் பாருங்க சைடாக போய் ஒரு சோகமாக கண்டுக்கிறான்ட்டு முடிஞ்சு விட்டார். சார் தோல்வி அடைந்து விட்டார்.
ஏன்னா அவன் எப்ப
ஆ செக் நெக்ஸ்ட் டைம் வந்து
ஐஸ்கிரீம் சேலஞ்சு
ஆ ஐஸ்கிரீமா இல்லை போட
அது பத்து பத்து ரூபாய் வரும்ல.
ஆ சரி. ம்.
நான் அப்படியே ஒரே கை அப்படியே அப்படியே சாப்பிடுவேன்.
பண்ணும்போது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்க. Okay, bye
Bye.
Okay friends, bye. நானா காசு கொடுக்காத டிமிக்கி கொடுத்தாரு. ஓகே பாய்.
Noodles, bye bye.
கண்டிப்பாக கொடுத்தாரேன் ஃப்ரெண்ட்ஸ், கொடுக்காதெல்லாம் விட மாட்டேன். Okay bye.
Ice cream challenge தரணும்.
சரி, ஐஸ்கிரீம் சேலஞ்ச் எப்போ கொடுத்தட்டா?
ஐஸ்கிரீம் ஆ ஐஸ்கிரீம் சேலஞ்ச் அப்போ பத்து ரூபாய் தரணும். பத்து ரூபாய் ஐஸ்கிரீமுக்கு.
சரி ஓகே, பத்து ரூபா தானே, பரவாயில்ல.
பத்து அஞ்சு அஞ்சு பேக்கு ஒரு சிப்ஸ் வாங்கி தந்துருவேன்.
சிப்ஸ் ஐட்டம் சாப்பிடக்கூடாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ்
சரி.
சிப்ஸ் இல்ல,
பாய். ம்
சிப்ஸ் இல்ல, பிஸ்கெட்.
பிஸ்கட்டும் ஜாஸ்தி சாப்பிடக்கூடாது. Bye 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 bye.
Biryani.